இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இணைய பகடிவதை வழக்கில் சம்பந்தப்பட்டவருக்கு வெறும் நூறு வெள்ளி அபராதம், அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் அதிருப்தி. ஈஷா என்ற ராஜேஸ்வரியை இணைய பகடிவதை செய்த குற்றத்தில் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு நீதிமன்றத்தில் வெறும் நூறு வெள்ளி அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளது தொடர்பில் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். அப்பெண்ணுக்கு குறைந்தபட்ச அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது ஏமாற்றத்தை அளித்துள்ளது. ஆனால் கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் அப்பெண்ணுக்கு அத்தண்டனை விதிக்கப்பட்டதை அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் விளக்கியுள்ளதாக அவர் சொன்னார். இணைய பகடிவதை வரையறையை நாம் மறுபரிசீலனை செய்து அதற்கான தகுந்த தண்டனையை உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நேற்று கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் கோபத்தை உண்டாக்கும் மற்றும் அமைதியை குலைக்கும் வகையில் நடந்து கொண்டதாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட பி ஷாலினிக்கு நூறு வெள்ளி அபராதத்தை விதித்தது. இவரின் இந்த வழக்கு செக்ஷன் பதினான்கு சிறுவகை குற்றங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. இதனிடையே இணைய பகடிவதை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஷாலினி பெரியசாமிக்கு வெறும் நூறு வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டது நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தண்டனை எதை குறிக்கிறது என்றால் இணைய பகடிவதைக்கு நாட்டில் கடுமையான சட்டம் இல்லை என்பதை உணர்த்துகிறது. இணைய பகடிவதைக்கு ஒரு தெளிவான சட்டம் தேவை என்று அண்மையில் போலீஸ் படை தலைவர் வலியுறுத்தியிருந்தார் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டும். தகவல் தொடர்புத்துறை அமைச்சு, சட்டத்துறை அமைச்சு விரைந்து இதற்கான சட்டத்தை இயற்றி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் மலேசியர்கள் மத்தியில் மடானி அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பெயரை உருவாக்கி தரும். இல்லையென்றால் வெறும் நூறு வெள்ளி அபராதத்தை செலுத்தி தெனாவட்டாக நடந்து வருவார்கள். கூலாய் தொகுதியில் உள்ள ஆலயங்களுக்கு மானியத்தை தொடர்ந்து வழங்குவேன், தியோ நீ சிங் உறுதி. கடந்த ஆண்டு கூலாய் தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியின் கீழ் பதினெட்டு ஆலயங்களுக்கும் இந்திய அரசு சாரா இயக்கங்களுக்கும் மொத்தம் தொன்னூற்றி ஏழாயிரம் வெள்ளி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. முழுமையான ஆவணங்கள் மற்றும் விண்ணப்பங்கள் இத்தொகுதியின் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்ட பின்னர் அவை அங்கீகரிக்கப்பட்டதாக அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தியோ நீ சிங் தெரிவித்தார். இத்தொகுதியில் கீழ் பதிவு பெற்ற ஆலயங்கள் முறையான ஒதுக்கீட்டை பெற விண்ணப்பங்களை கூலாய் நாடாளுமன்ற மக்கள் சேவை மையத்தில் சமர்ப்பிக்கலாம் என்றார். முன்னதாக ஜொகூர் கூலாயில் இருக்கும் அருள்மிகு மகாமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற வருடாந்திர உற்சவத்தில் கலந்து சிறப்பித்த அவர் ஐந்தாயிரம் வெள்ளி வழங்கினார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் இக்கோவிலுக்கு வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் ஒதுக்கீட்டில் தொன்னூற்று ஆறாயிரம் வெள்ளி உதவி நிதி கிடைத்துள்ளதையும் தியோ சுட்டிக்காட்டினார்.
தொடர்பு துணை அமைச்சருமான தியோ கூலாய் நாடாளுமன்ற மக்களுக்கு சிறந்த சேவையை தொடர்ந்து வழங்குவேன் என்ற உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தினார். இதற்கிடையில் கடந்த மாதம் கூலாய் நாடாளுமன்றத்தில் வருடாந்திர உற்சவத்தை ஏற்பாடு செய்த மூன்று ஆலயங்களான லடாங் கிளன் ஸ்ரீ மகாமாரியம்மன் அம்மன் ஆலயம், லடாங் செடனா ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயம் மற்றும் செங்காங் ஸ்ரீ மாரியம்மன் அம்மன் ஆலய சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து சிறப்பித்ததோடு மொத்தம் பதிமூன்றாயிரம் வெள்ளி நன்கொடையாக தியோ வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவிட் பத்தொன்பது சோதனை முடிவுகளை இனி மை சுஜாத்ராவில் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. கோவிட் பத்தொன்பது சோதனை முடிவுகளை இனி மை சுஜாத்ரா செயலியில் பதிவேற்றம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக இ நோட்டிபிகாசி எனும் முறையின் மூலம் மருத்துவர்களால் தெரிவிக்கப்படும். இந்த புதிய உத்தரவு நேற்று முதல் அமலுக்கு வந்ததாக சுகாதார அமைச்சு கூறியது. கோவிட் பத்தொன்பது நோயை உறுதிப்படுத்தும் சோதனைகள் இனி தொழில் ரீதியாக நிர்வகிக்கப்படும். ரேபிட் டெஸ்ட் கிட், ஆன்டிஜென் அல்லது பாலிமரஸ் செயின் ரியாக்ஷன் சோதனைகளை பயன்படுத்தி மட்டுமே நடத்தப்படும். இந்த பரிசோதனைகள் சிகிச்சை நோக்கங்களுக்காக நடத்தப்படுகின்றனவே தவிர நோய் கண்டறிதலுக்காக அல்ல என்று அமைச்சு தனது முகநூலில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளது. அண்மைய கோவிட் பத்தொன்பது மேலாண்மை வழிகாட்டிகளை H T T P S double slash covid dash பத்தொன்பது dot M O H dot G O V dot M Y Garis Panduan Garis Panduan K K M என்ற அகப்பக்கம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். இ நோட்டிபிகாசி என்பது சுகாதார அமைச்சு மற்றும் அனைத்து சுகாதார மையங்களால் பயன்படுத்தப்படும் நாட்டிற்குள் ஏற்படும் தொற்று நோய்களை கண்காணித்து அறிவிக்கும் ஒரு அமைப்பாகும். தொற்று நோயுடன் வாழும் நிலைக்கு மலேசியா மாறியதை தொடர்ந்து கோவிட் பத்தொன்பது தொடர்பான நிலையான செயலாக்க நடைமுறைகள் பற்றிய விரிவான திருத்தங்களை அமைச்சு வெளியிடும் என்று சுகாதார அமைச்சர் டாக்டர் ஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் முன்னதாக கூறியிருந்தார். அமெரிக்க துணை அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளரின் மனைவி இந்திய வம்சாவளி பெண் உஷா. அமெரிக்க துணை அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ஜே டி வான்ஸின் மனைவி இந்திய வம்சாவளி பெண் என்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் திகதி நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக தற்போதைய அதிபர் பைடனும் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் டிரம்பும் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது.
இதில் ஜேம்ஸ் டேவிட் வான்ஸ் வயது முப்பத்தி ஒன்பது அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் துணை அதிபர் வேட்பாளராக ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்நிலையில் ஜே டி வான்ஸ் துணை அதிபர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்தியா அமெரிக்கா உறவு வலுப்பெறும் என கூறப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் குடியரசுக் கட்சியின் துணை அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஜே டி வான்ஸின் மனைவி உஷா இந்திய வம்சாவழி பெண் ஆவார். வளர்ப்பு மகன் படுகொலை ஆடவரின் மரண தண்டனையை பெடரல் நீதிமன்றம் நிலைநிறுத்தியது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனது ஆறு வயது வளர்ப்பு மகனை கொலை செய்ததற்காக ஆடவர் ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை கூட்டரசு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. நாற்பத்தொன்பது வயதான அஸ்மான் அப்துல் ரஹ்மான் என்ற அவ்வாடவர் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுவதற்கு செய்த விண்ணப்பத்தை தலைமை நீதிபதி துன் தங்கு மைமுன் துவன்மாட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு நிராகரிப்பதாக ஒருமனதாக முடிவெடுத்தது. அஸ்மானுக்கு எதிரான மரண தண்டனையை ரத்து செய்வதற்கான மறு ஆய்வு விண்ணப்பத்திற்கு எதிராக அரசு தரப்பு முன்வைத்த ஆட்சேபனையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. குற்றம் சாட்டப்பட்டவரின் அஸ்மான் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது. மேலும் தற்போதுள்ள தண்டனை உறுதி செய்யப்படுகிறது என்று கூட்டரசு நீதிமன்ற நீதிபதிகளான டத்தோ நோர்டின் ஹசான் மற்றும் டத்தோ ஹனிஃபா ஃபரிகுலா ஆகியோருடன் இந்த வழக்கை விசாரித்த தெங்கு மைமுன் கூறினார். முன்னதாக மரண தண்டனைக்கு எதிரான அஸ்மானின் மறு ஆய்வு விண்ணப்பத்திற்கு சட்டத்துறை தலைவர் அலுவலகத்தின் விசாரணை மற்றும் மேல்முறையீட்டு பிரிவு தலைவர் டத்தோ முகமது டிசுகி மொக்தார் எதிர்ப்பு தெரிவித்ததோடு மரண தண்டனையை உறுதிப்படுத்துமாறு நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் வழக்கறிஞர் எஸ் விஜயரத்னம் ஆஜரானார். வழக்கறிஞர் விஜயரத்னம் தனது வாதத்தில் அஸ்மானுக்கு எதிரான மரண தண்டனையை மறுபரிசீலனை செய்யும்படி நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். மேலும் தனது கட்சிக்காரர் தாம் புரிந்த செயலுக்கு மிகவும் வருந்துவதோடு தற்போது சமூக எதிர்ப்பு ஆளுமை கோளாறு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நாள்பட்ட ஹைப்படைசிஸ் சி உள்ளிட்ட பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் திகதி காலை பத்து முப்பது மணிக்கும் பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கும் இடையே மலாக்கா அலோர் கஜாவில் உள்ள கம்போங் சோலேக் பினாங் கடேக் செம்பனை தோட்டத்தில் ஆறு வயது முகமது ஃபிர்டாஸ் முகமது தானை கொலை செய்த குற்றத்திற்காக அஸ்மானுக்கு மலாக்கா உயர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.